அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லன் தனையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். பேர் உறு நீல பெருந்திரை அதனால் ஆர் உயிர் மறைக்கும் அருட்பெருஞ்ஜோதி என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் இராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். உடலை இயக்குகின்ற சிறப்புடைய உயிரானது உடலுக்குள்ளே எப்படி வந்தது, எங்கே இருக்கின்றது என்றெல்லாம் அறியா வண்ணம் கிரியாசக்தி என்ற நீலத்திரையால் மறைக்கின்ற அருட்பெரும் ஜோதி என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் இந்த அகவல் வரிக்கு தரக்கூடிய உரை விளக்கம். பேர் உறு நீல பெருந்திரை அதனால் ஆர் உயிர் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி என்ற அகவல் வரி 815, 816 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். ஜட பொருள்களில் அணுவில் உயிர் சக்தி இருப்பது தோன்றுவதற்கு இல்லை. ஆனால் அது அவ்வணு அகத்தே மின்னியக்கமாகவும் புறத்தே ஆற்றலாகவும் தோன்றியவும் பிரபஞ்சத்தில் வேகம் கொண்டுள்ளதை அறியாமல் நன்கு காண்கிறோம். இன்று அவ்வியக்க அணுவாக சக்தியால் புல்லாதி உயிர்கள் வெளியாகி விளங்குகின்றதா. இச்சக்தி செயலால் எல்லா கிரியாக்களும் நிகழுகின்றன. வான்வெளி முதல் எங்கும் நீல வண்ணம் தோற்றம் ஏற்பட்டுள்ளது. தாவரம் முதலிய உயிர்களை பார்க்கிறோம்.
அந்த உயிர் வடிவங்களில் உயிர் சக்தி எப்படி இருக்கின்றதோ என்பதை ஒவ்வொன்றின் விளக்கத்தை கொண்டும் இயக்கத்தை கொண்டும் தான் உணர முடிகின்றதா. ஆனால் இந்த உயிர் சக்தி தன்னுள்ளே கொண்டுள்ள கடவுள் சக்தியை மறைத்து கொண்டுள்ளது. அதனை நாம் காண முடிகின்றது இல்லை என்று சொல்றாரு சாமி சரவணானந்தா அவர்கள். என்ன ஒரு அற்புதமான உரை விளக்கம் பாருங்க. இயற்கை எப்படியெல்லாம் விரிந்திருக்கிறது, பறந்திருக்கிறது. அதுதான் வேதாத்ரி மகர்ஷி கூட பரம அணுக்கள் பல கோடி பண்பாய் கூடும் நாடகத்தே கட்டம் என்ற தோற்றமுமாம் என்று சொல்லக்கூடிய நிலையில இருக்கு, இயற்கை அன்னை இருக்கு அப்படின்றத சொல்றார். ஆகவே அந்த உண்மையான அணு தத்துவத்தை, அப்போ அந்த உயிர் எங்கே இருக்கு, நம்ம உடலுக்குள்ளா இருக்கக்கூடிய அந்த உயிர் அணு, ஜீவ அணு எங்கே இருக்கு என்பதை நம்ம உயிர் சக்தியினுடைய வடிவத்தை தெரியணும். உயிர் சக்தி இல்லைன்னா நம்ம உடம்பு என்ன ஆகுங்க? பிணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தச வாயுக்கள் எல்லாம் ஒன்றொன்றாய் நம்ம உடலை விட்டு விளங்கி போனால் நம்ம உடம்புல உயிர் சக்தி போயிடுச்சுன்னா என்ன சொல்கிறாங்க? இயற்கை அடைந்து விட்டார், மரணம் அடைந்து விட்டார், வைகுண்ட பதவிக்கு சென்று விட்டார் என்றெல்லாம் சொல்கிறாங்க. ஆகவே அந்த உயிர் சக்தியை நமக்குள்ளா இருக்கக்கூடிய மின் இயக்கமாகவும் உடலுக்குள்ள ஆற்றலாக இயங்கி கொண்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய அந்த ஜீவ சக்தியை, உயிர் சக்தியை பேணி போற்றி பாதுகாக்கணும். அதற்கு மாறான புற நிலையில இன்பம் இருக்கு, இன்பம் இருக்கு, இன்பம் இருக்குன்னு அனுபவிச்சு கடைசியிலே மாண்டு போகக்கூடிய நிலையில அதை உயிர் சக்தியை நீர்த்து போக செய்து வாழ்க்கையை முடித்து கொள்கிறார்கள். ஆகவே இதை நம்ம ரொம்ப உணர்ந்து கொள்ள வேண்டும், இதை தெரிந்து கொள்ள வேண்டும், இதை பொக்கிஷமாக பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பேர் உரு நீல பெருந்திரை அதனால் ஆர் உயிர் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. அப்போ இந்த உடலில் இயங்கக்கூடிய சிறப்புடைய உயிரானது உடலுக்குள்ளே எப்படி வந்தது, எங்கே இருக்கின்றது என்றெல்லாம் நம்ம அறிய முடியாத அந்த கிரியாசக்தி என்ற நீலத்திரையால் மறைக்கின்ற அருட்பெரும் ஜோதியே ஆண்டவரே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி பாடல் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லன் தனையே ஏத்து இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்று என்று வருமோ அறியேனெம் கோவே துன்று மலை வெம்மாய் அற்று வெளிக்குள் வெளி கடந்து இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தர்கள், யோகிகள் அனைவருடைய திருவடியை வணங்கி, உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.